சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. செம்ம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். வியூஸே வந்து சரியாக வரதில்லை. நீங்கள் எவ்வளோ பேர் லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக ஆதரவு வந்து கொடுங்க. எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க குமார். எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறேன்டா, ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே. இப்போ ஏதாவது ஒரு லொக்கேஷனில் சீனுவை பற்றி ஏதாவது ஒரு தகவல் கிடச்சா தான் உண்டுன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு கூட 2 பேர் வராங்க. குமாரோட அசிஸ்டன்ட் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ரகுராமோட அம்மா ரமணி பாட்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. 21 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துருச்சோ அதே மாதிரி தான் இப்பயும் நடக்குது. நம்மளை பழிவாங்க தான் வந்திருக்கா போல இருக்கு. இவளை பார்க்க பார்க்க அவங்க அம்மாவோட ஞாபகம் தான் எனக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கிஷோரை பார்த்தாலும் எனக்கு கடுப்பாக வருதுப்பா. அம்மா, இப்போ மாயா வந்து நம்ம வீட்டோட விருந்தாளி. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. நம்ம சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. மாயா என் பொண்ணு மாதிரி ஆனா இருப்பினும் பாதியிலே அவள் வந்து விருந்தாளி ஆகிட்டா. இப்போ விருந்தாளியோட கல்யாணத்தில் நம்ம வந்து இது சரி இது தப்புலாம் சொல்லலாம் கூடாதுமா. நல்லபடியாக கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கிறோமா அந்த அளவுதாம்மா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உன்ன மாதிரி எனக்கெல்லாம் பெரிய மனசெல்லாம் இல்லை. எனக்கு எப்போதுமே வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இருக்கவே பிடிக்கவே பிடிக்காது. உனக்கு வேணா நீ எது வேணா ஜீர்ணிக்கக்கூடிய சக்தி இருக்கலாம், என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. சரிம்மா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை என்ன கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு பத்மாவும் பார்வதியும் ஒரு பக்கம் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் காட்டுவாங்க. சரி நான் கிஷோர் கிட்ட போய் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு மணிவண்ணன் மட்டும் மாப்பிள்ளையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. குமார் ஒரு இடத்துல வந்து வண்டி வந்து பார்க் பண்ணுறாங்க. பார்த்தா சீனோட பைக் வந்து மூலையில் வந்து கிடக்கு. ஏடா அங்கே இவ்வளோ காஸ்ட்லியான பைக் வந்து கீழே வந்து கிடக்குது. சரி கதவு திறந்து பார்ப்போம்னு சொல்லி கார்லேருந்து கீழே இறங்கி அந்த பைக் பக்கத்தில் நிற்கிறாங்க. சீனு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு வந்தப்போ இந்த பைக்கில் தான் வந்தாங்க. டேய் இது சீனுவோட பைக் தான் குமார் வந்து சொல்கிறாங்க. ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டுங்கடான்னு சொன்னோன்னா ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல குமாரோட பசங்க. என்னடா அது சீனு இந்த பைக்கை வந்து இங்கெல்லாம் போட்டுட்டு போகக்கூடிய ஆள் இல்லை, பையன் இங்கே இருக்குது, அப்போனா வேற எதுவும் அடையாளம் எதுவும் இருக்கான்னு சொல்லி தீவிரமாக வந்து அலச அலசுன்னு அலசுறாங்க. ஒரு பர்ஸை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பர்ஸில் வந்து ஒரு ஐடி கார்டு இருக்குது. ஏ இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் எங்கே பார்த்தேன்னு சத்தியமாக வந்து தெரிலடா, உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி குமாரோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுக்குறாங்க. அண்ணா இவன் யார் என்ன ஏதுன்னு தெரியலையா, திருப்பதின அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதியா, யார் அவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் கூட வந்து வேலூரில் இருந்தான்லண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா இல்லை திருப்பதியா, ஆனால் இவனை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைடா, இவ்வளோ ஐடியா வந்து கொடுத்துட்டீங்களா அப்புறம் என்னன்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. இது மாதிரி அவன் இப்போ எங்கே இருக்கான்னு கேட்டு உடனே சொல்லுங்கன்னொன்னே அவங்கள்ட்ட கேட்டு விசாரிச்சு அப்படியே வந்து இங்கே குமார்கிட்ட சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சோன்னே ஏய் அவன் அங்கே தாண்டா இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை வாங்கடா அப்படின்னு சொல்லி காரை வந்து நிப்பாட்டுறாங்க. டேய் வெளியாளுங்க யாரோ வந்திருக்காங்கடா, அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னு சொல்லி 2 பேர் மட்டும் போகிறாங்க. குமார் வந்து டிஷும் டிஷும் பண்ணி அவங்கள வந்து அடித்து பறக்க விடுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பதி நீ இங்கே தான் இருக்கியா, நீ பார்த்த வேலை தானா இதெல்லாம்? ஏய் குமார் வந்துட்டியாடா, ஏன்டா நம்ம எல்லாம் ஒரே இந்த இடத்துல தான் இருந்திருக்கோம். ஆனால் தம்பிடா சீனு என்னோட சொந்த தம்பிடா, அவனையே வந்து இது மாதிரி இங்கே வச்சிருந்து கட்டி வச்சிருந்தா நான் பேசுவேனா மாட்டேனான்னு சொல்லி எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம்னு பண்ணிட்டு இருக்காங்க. குமாரோட அசிஸ்டன்ட் வந்து கயிறை வந்து அவுத்துக்கிட்டு இருக்காங்க. குமார் அடிக்கலான்னு இருக்கிறப்ப சீனு வந்து கயிறை அவுத்ததுனால எல்லாரும் வந்து சேர்ந்து சண்டை போட்டு வேற லெவலில் வந்து அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து காட்டுறாங்க. மாயா மனசே வந்து சரியில்லாம வந்து இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, ரகுராம் நம்ம கல்யாணத்தை வந்து ஏற்றுப்பாரா, ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ சீனு டைம் ஆயிடுச்சு வா நம்ம போகலான்னு சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இடத்துல வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. இங்கே ஒரு ரூம் இருக்குல்ல, இங்கே போய் காஸ்டியூம் வந்து மாற்றிட்டு வந்துடணுன்னே அப்படியே வந்து உள்ளே போயிட்டு காஸ்டியூம் மாற்றிட்டு அப்படியே வெளில வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாருமதி கேங்கை வந்து காட்டுறாங்க. அப்பா மாயாவை பற்றியா காணோம், மாயாவை காணோம்னா என்னம்மா பண்ணுறது, அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, மாயா இங்கே வரட்டும், கடைசியில் மாப்பிள்ளை இருந்தால் தானே இந்த கல்யாணமே நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க நம்ம சாருமதியோட அப்பா மகாலிங்கம். அது வரைக்கும் சந்தோஷம்தான். இவளுக்கு பில்டப் கொடுக்கறதே வேலையா போச்சு. கடைசி நேரத்தில் வந்து பரபரப்பாக வந்து பில்டப் கொடுத்துட்டு வருவாளாம். கடைசியில் மாப்பிள்ளை இங்கே இருந்தால் தானே கல்யாணம் வந்து பண்ண முடியுங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் கேங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க மூஞ்சில் வந்து கறி பூச போகிறாங்க நம்ம சீனுன்னு. தெரியாமல் போச்சு போல இருக்கு. டேய் பைய எடுத்துக்கடா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் சரியா? ஆனால் எப்படின்னா நடக்கும், மணமேடையில் நான் மாப்பிள்ளையா வந்து உட்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் ரகுராம்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. சீனு தாலி கட்டாத அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார்னா இந்த கல்யாணம் நடக்காது. டேய் உன் மாமனாரு எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு எனக்கு இன்னைக்கு தாண்டா தெரிஞ்சிச்சு, இது மாதிரிலாம் நடக்கும்னு அவருக்கு தெரியாதா? நிச்சயம் கல்யாணத்துக்கு நீ மணமேடையில் வந்து உட்காந்தேன்னு வச்சுக்கேன் ரகுராம் ஒத்துக்கவே மாட்டாரு. கண்ணா அப்படின்னா திட்டுவாப்புல, அவரை மீறி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு கிஷோருக்கும் தெரியும். டம்மி மாப்பிள்ளையா ஒருத்தன் வந்து உட்கார போனான் மாயா பக்கத்துல, அவன் தான் மாப்பிள்ளைன்னு எல்லாருக்கும் வந்து நிரூபிக்க போகிறோம். ஆனால் கடைசியில் நாங்கள் வந்து ஒரு புகையை வந்து போட்டு விட்டுருவோம். அந்த புகை வந்து பரவற நேரம் பார்த்து நீ குடுகுடுன்னு வந்து மணமேடைக்கு வந்து வந்துரு. வந்ததுக்கப்புறம் மாயா கழுத்தில் நீ தான் தாலி கட்டுற, ஓகேவா? இதான் இங்கே சீனு. பிளான் சூப்பராக இருக்கேனே, பின்ன உங்கள் மாமா போட்டது திட்டம் தவிடிபடி ஆகுமா? நிச்சயம் ரகுராம் மனசையும் வந்து மாத்துற அளவு ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து புகை போனதுக்கப்புறம் நீ தான் மாப்பிள்ளன்னு தெரிஞ்சிடும். ஓகே தானே? சரிடா பார்த்துக்கடா, கொஞ்சம் உஷாரா இருங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம குமார். சரின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்துட்டு இருக்கிறப்ப கிஷோர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க குமாருக்கு. மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க? மாப்பிள்ளையெல்லாம் ரெடியாக இருக்காங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பொண்ணு அங்கே தானே இருக்கா, பொண்ணு அந்த வேலை வந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது குமாரோட அசிஸ்டன்ட் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா மாப்பிள்ளை இந்த பக்கம் காணோம், ஆனால் கஷ்டப்பட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம், கடைசியில் பொண்ணு காணாம போயிடுச்சுன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மானு இருடா, ஏன்டா பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுற, கிஷோர்லாம் ரொம்ப பெரிய ஆள்றா, அவர் எப்படி இருந்தாலும் பார்த்துப்பாங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம குமார் கார் எடுத்துட்டு மாசம் வராங்க. அப்பா இந்த கல்யாணத்தை நினச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுப்பா, மாப்பிள்ளை இல்லாத கல்யாணம், பொண்ணே இன்னும் வரலையா, கடைசியில் யாரை வச்சுப்பா இந்த கல்யாணம் வந்து பண்ண போறாங்க? சரி விடுமா பார்த்துக்கலாமா, இந்த அப்பாவோட திட்டம்லாம் தவிடுபடி ஆகுமா ஏதாவது?
நான் ஸ்கெட்சு போட்டால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க நம்ம மகாலிங்கம். அப்பன்னு பார்த்து சீனு வந்து மாசா வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. இது சாரு ஒரு அம்மா வந்து பார்த்துட்றாங்க. ஏய் வாசலை பாருடி, சீனு வந்திருக்காங்க, இவ்வளோ நேரம் என்னமோ பீத்திக்கிட்டாப்புல இந்த மனுஷன் கடைசியில் பார்த்தியா என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொதப்பிட்டியப்பா, இப்போ என்னக்கப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, தெரியலம்மா அந்த லூசு பயலுங்க வந்து நம்பினது தப்பா போச்சு, சொதப்பிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகாலிங்கம் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கால் பண்ணுறாங்க. அண்ணா திருப்பதி பேசுகிறேண்ணே, யாரோ 3 பேர் வந்தாங்கண்ணே, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரிலண்ணே, எல்லாரையும் வந்து அடிச்சு போட்டுட்டு மாப்பிள்ளையை தூக்கிட்டாங்கண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதை அடி வாங்கின கையோட சொல்ல மாட்டியா, ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டாங்கண்ணே, புது நம்பர்லேருந்து கால் பண்ணுறேண்ணே அப்படின்னு சொல்லி அதிரடி மாசா வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம சாருமதி, அவங்க அம்மா, மகாலிங்கம் 3 பேர் வந்து அசிங்கப்பட்டு நின்னது எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணிவண்ணன் வந்து கிஷோர் கிட்ட வந்து கேட்குறாங்க, மாப்பிள்ளை எங்க, மாப்பிள்ளையை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் கேட்குறாங்க நம்ம கிஷோர், நீங்கள் மாப்பிள்ளையை பார்க்கலாம், ஆனால் மாப்பிள்ளை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காப்புல, அங்கேருந்து தான் வரணும் அப்படிங்களா, சரி ச்சே கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையை பார்த்துடலான்னு பார்த்தா என்னடா அது இப்படி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க, எனக்கே வந்து சந்தேகமாக இருக்கே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையோட வந்திருக்கிறப்ப நீ என்னடா கல்யாண மாப்பிள்ளை மாதிரி வந்துட்டு இருக்கேன்னு பத்மா வந்து கேட்குறாங்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, நானும் தான் பட்டு வேட்டி பட்டு சட்டையில வந்திருக்கேன், இப்போ மச்சான் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில வந்திருந்தா அவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லுவியா, கல்யாணம்னா இதுதான் ட்ரெஸ் கோடு மாதிரி 10 வேட்டி 10 சட்டை கட்டிட்டு வருதா, சும்மா பேசிட்டு இருக்காத, அப்பனா நீ பட்டு புடவை கட்டிட்டு இருக்க, நீங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணா சும்மா பேசணும்னு பேசிட்டு இருக்காத, 4 பேருக்கு புரியுற மாதிரி கருத்தா ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா, நீங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வாயை மூடிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வருவீங்களே அப்புறம் வச்சுக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாயாக்கு மனசு ஃபுல்லாக வந்து ஏதோ சங்கடமாவே இருக்கு போல இருக்கு. அந்த இடத்துல என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. சீனு எப்படி இருந்தாலும் வந்து நிச்சயம் கோவப்படுவாங்க நம்ம சீனும் கிஷோரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா மாயாவனால தான் இது ரெண்டாவது வாட்டி இந்த கல்யாணம் வந்து தடைப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.